டேய், மேடாக்குதே பார்த்து மகிட்டீரு. விளையாட்டு இல்லடா. வை, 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 வை. அவ்வளோதான், போதும். ஒனி பெரட்டிக்குங்க, சரியா இருக்கு. டேய், அந்த குழி தோண்டுங்க, அந்த குழி தோண்டுங்கடா. குழி தோண்டலாமா சந்தோஷ்? அப்படியே வச்சிடலாமா? அப்படியே வச்சிருங்க சந்தோஷ், அப்படியே வச்சிருங்க. தெற்கு வடக்கு, அவ்வளோதான். இதையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் அசைக்க முடியாது. ஏன்னா நீங்களே ஆறு பேர் சேர்ந்து இத்தனை கஷ்டப்படுறீங்க. அதே டேய் தம்பி, இதை வச்சிடலாம்டா. பசங்க அண்ணன் கூட வந்துட்டாங்கடா. மம்முட்டி இடம் தரல. இந்த கல்லை பரட்டி விடு. குழி வேண்டாம்டா, இதெல்லாம் பெரட்ட முடியாது.
சின்ன கல்லு கூட தூக்கி வச்சிருக்கானுங்க. இது
அதை கொஞ்சம் மட்டம் பண்ணி விடுறேன் மம்முட்டியில். அங்கே, அங்கே செவுத்தோரத்தில் சந்தோஷ் எடுத்து கொடு. சந்தோஷ், அந்த இடமே போதும்ல? அவ்வளோதான், பெரட்டுங்க. அப்படியே வீடியோ பண்ணிடல, சீக்கிரம். வீடியோ ஓடிட்டு இருக்குது. அப்படியே தூக்குறீங்களா, பெரட்டுறீங்களா? பெரட்டுங்கடா. அந்த நாலு பேர் சேர்ந்து ஒரு திருப்பு திருப்புறீங்க. டேய், அந்த அண்ணன் கூட்டம் இருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு சல்லி எவ்வளோ போடணும்? இது வரைக்கும் போடணும், புரிஞ்சுதா? அதனால இப்ப இருந்தே போட சொல்ல. அவனுக்கு குத்த வச்சு உட்காந்துக்கிறானு, நீங்களும் உட்காந்துக்கிறீங்க அவனுக்கு கூடவே. அவனுக்கு வேலையை ஓபி அடிக்கிறானுடா, அவனுக்கு ஓபி அடிக்கிறானுங்க. நீங்க என்ன பண்ணணும்? அண்ணா, இதை கொண்டு வந்து போடுங்கன்னு சொல்லணும். பார்த்து பெரட்டு, பெரட்டு, அப்படியே பெரட்டு போடு. சந்தோஷ், அப்படியே தூக்கு, இந்த தலை தூக்கு. தூக்கி அந்தல போட்டு, இந்த கோடரை ஏறு அந்தல. அவ்வளோதான். போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நகர்த்தி செவுத்து வரைக்கும் போயிருமா? இல்லாட்டி அதுக்கு பிட்டுக்கல் கொடுத்துக்கலாம், போட்டுரு.
ஏய், இன்னும் கொஞ்சம் நவுத்துறேன், இன்னும் கொஞ்சம் நவுத்துறேன்.
அதை கீழே இருக்கிறத கொஞ்சம் மட்டம் பண்ணிக்க. கல் எடுறா டேய் தம்பி. அந்த கல் இல்லடா, இங்கடா, பெரட்டுற இடத்துல. அதே கீழே இருக்கிறத கால் நகர்த்துறா ராமரு. அட, கீழே இருக்குது.
அந்த பக்கம்.
ராம், ஓ, தெற்கு வரைக்கும் கொண்டு போறீங்களா? போதும்டா, செவுத்துக்கு இடிச்சிரு. போதும், போதும், போடுங்க, போடுங்க, போடுங்க. நேரா போடு. அவ்வளோதான். அந்த பிட்டுக்கு அந்த சின்ன கல்லை கொடுங்க. பாரு, அந்த வலது பக்கம் அந்த கல்லுக்கு பாரு. இழுத்துருவீங்களா? சரி, இழுத்துங்க. டேய், இழுக்க முடியாதா அந்த குரு? சரி, கடப்பாரை முன்ன பண்ணிடாதீங்க.